மேசராசிக்காரங்க புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க. பூ போல மனசு, கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க. எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்கிறக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க. நல்லது கெட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க. செவ்வாயை ராசி அதிபதியாக கொண்டவங்க. அஸ்வினி பரணி கார்த்திகை ஒன்றாம் பாத நட்சத்திரக்காரங்க ரொம்ப ரொம்ப புத்திசாலிக்காரங்க. நீங்கள் போர்க்குணம் கொண்டவங்க. உங்ககிட்ட சண்டை போட்டு ஜெயிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். எல்லா இடங்களையும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புனா அது தப்பு தான், வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க. உங்களை ஒருத்தர் பஞ்சாயத்துக்கு கூட்டு போகிறார் அப்படின்னா நீங்கள் கூட்டு போகிற பக்கம்லாம் சப்போர்ட் பண்ண மாட்டீங்க. எந்த தரப்பில் நியாயம் இருக்குதோ அங்கே தான் நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்க. உண்மை நியாயத்திற்கு மட்டுமே என்றைக்குமே கை கொடுப்பீங்க. உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க. இதனால தான் மேசராசிக்காரங்களுக்கு நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாகவே ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க. இதனால பார்க்குறவங்க எல்லாருமே மேசராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்கிறாங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் சாப்பாட்டு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை குறை சொல்கிறதுக்குனே நிறைய பேர் தேடி வருவாங்க. உங்கள் சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்ககிட்ட வருவாங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டு போயிடுவாங்க. மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட உதவின்னு கேட்பாங்க. அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் மேசராசிக்காரங்க. வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறிடணும் அப்படிங்கிறக்காக தினம் தினம் கஷ்டப்பட்டு உழைக்கிறவங்க தான் நீங்கள். கடந்த காலகட்டங்களில் தங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நல்லது நடக்க போகுதுன்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் இந்த விரயச்சனி மூலமாக நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் ஏமாற்றம் மட்டுமே உங்கள் வாழ்க்கையில் அதிகப்படியாகவே இருந்திருக்கும். சொந்த பந்தத்தை இழந்தீங்க, சொத்துக்களை இழந்தீங்க, தங்களுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே கூட இழந்தீங்க. கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலை சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடையே கூட்டிக்கிட்டு போயிரு, நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு. உங்கள் மனசில் கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கும் உங்களை அவமானப்படுத்துவதற்கும் இங்கே நிறைய நபர்கள் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையில் மட்டும் என்றைக்குமே குறிக்கோளாக இருக்கிறவங்க தான் நீங்கள். ஏன் எனக்கு மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டம் வருது, என்னோட வாழ்க்கையில் நான் யாருக்குமே கெடுதலையோ கஷ்டத்தையோ துன்பத்தையோ கொடுத்தது கிடையாது, ஆனால் எனக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரி எல்லாமே கெட்டது மட்டுமே நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு தான் நிறைய மேசராசிக்காரங்க சொல்கிறீங்க. உங்களுக்கு பிரச்சனைங்கிறது வரும், அது கொஞ்ச நாள் இருக்கும், அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை போயிடும். இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படிங்கிற நிலைமையில தான் நிறைய மேசராசிக்காரங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் என்னதான் பிரச்சனையை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் உங்களை நோக்கி பிரச்சனையும் கஷ்டமும் வந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் மட்டுமே தரக்கூடிய ஒரு காலகட்டமாக மட்டுமே அமைஞ்சிருக்குது. இது நாள் வரைக்கும் நடந்த கெட்ட விஷயத்தை எல்லாமே விட்டுருங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு எப்படிப்பட்ட நன்மைகள் நடக்க போகுது அப்படிங்கிறத அந்த பதிவில் நாம் முழுசாக பார்க்க போகிறோம். ஏன்னா உங்களுக்கு ஏழரை சனியோட தாக்கம் அப்படிங்கிறது இந்த சனிப்பெயர்ச்சி மூலமாகவே அதிகமாகவே மேசராசிக்காரங்க வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் இந்த சனி பகவான் உங்களுக்கு நிகழ்த்தி கொண்டே இருக்கிறார். என்ன சாமி எங்கள் வாழ்க்கை இப்படியே ஆயிருச்சா, இப்போ தான் பார்த்தீங்கன்னா விரயச்சனி முடிஞ்சுது, அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஏழரை சனியா, இது இன்னும் எத்தனை வருஷத்துக்கு இருக்க போதோ, அவ்வளோதானா எங்கள் லைஃபே முடிஞ்சுதா, அப்படி இப்படி நிறைய கணக்குகளோடு பார்த்தீங்கன்னா மேசராசிக்காரங்க நீங்கள் புலம்பிக்கிட்டு இருக்கிறத புரியுது. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த இப்படி தான் நாங்கள் சாமி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புதிய வருடப்பிறப்பு பண்ணைக்கு வந்து நாங்கள் எங்கள் வாழ்க்கை ஏதாவது மாறிடாதா, ஒரு கவர்மெண்ட் வேலை வாங்கிட மாட்டோமா, ஒரு புது வீடு கட்டிட மாட்டோமா, கடனெல்லாம் அடைச்சிட மாட்டோமா அப்படின்னு நினச்சிக்கிட்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு வந்தோம். ஆனால் இந்த வருஷம் ஃபுல்லாக எங்களுக்கு ஏமாற்றம் ஆயிருச்சு. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தாறு வரப்போகுது, அதுலையாவது எங்கள் வாழ்க்கையில் மாற்றம் நடக்குமா அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் என்ன அப்பவும் இதே மாதிரி தான் ஆக போகுது அப்படின்னு நிறைய நபர் நினைப்பீங்க. ஆனால் அப்படி கிடையாது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இனி வரக்கூடிய ஒரு ஆறு மாதங்களை பொறுத்த வரைக்கும் சனியுடைய வக்ர நிவர்த்தியும் குருவுடைய வக்ர பயிற்சியும் சுக்கிர பயிற்சி சூரிய பயிற்சி இந்த நான்கு வருட கிரகங்களுடைய ஒட்டுமொத்த பயிற்சி பலன்களும் மேசராசிக்காரங்களான உங்களுக்கு முழுமையாக கிடைக்க போகுது. இதன் மூலமாக இன்னொரு கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு மாதங்களுக்கு ஏழரை சனியோட தாக்கம் அப்படிங்கிறது உங்களுக்கு முழுவதுமாகவே இருக்காது. இந்த இடைப்பட்ட ஆறு மாத காலகட்டங்களில் நல்ல ஒரு முன்னேற்றத்திற்கு விரைவில் பார்த்தீங்கன்னா மேசராசிக்காரங்க நீங்கள் போயிடுவீங்க. இதன் மூலமாக அடுத்து வரக்கூடிய ஏழரை சனியோட தாக்கத்தை வந்து ஈஸியாக நீங்கள் பேலன்ஸ் பண்ணிடுவீங்க. ஒரு பொருளாதார ரீதியாகவும் சரி, ஒரு உடல் ரீதியாகவும் சரி, இப்போ ஒரு ஏதாவது உடம்பு சரியில்லை, ஒரு ஒரு ஹார்ட் பிரச்சனை, பெரிய லெவலில் உடல் ரீதியாக பிரச்சனை இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு இந்த குருவுடைய வக்ர நிவர்த்தி இந்த இடைப்பட்ட காலகட்டங்களில் உங்களுக்கு ஈஸியாக அதன் மூலமாக ரெக்கவரி ஆயிரும். சனி சனி பெயர்ச்சியோட தாக்கம் அப்படிங்கிறது உங்களுக்கு முழுவதுமாகவே இனி வரக்கூடிய ஒரு ஆறு மாதங்களுக்கு இருக்காது. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ராஜயோகத்தை தரக்கூடிய ஒரு ஆண்டாகவே பார்க்கப்படுது. முதலாவது உங்களுக்கு சனியுடைய வக்ர நிவர்த்தி மூலமாக சனி பகவான் மைனஸாக செயல்பட்டு கொண்டிருந்தவர் இனி வரக்கூடிய ஒரு ஆறு மாதங்களுக்கு உங்களுக்கு முழுவதுமாகவே பிளஸ்ஸாக மட்டுமே செயல்பட போகிறார். அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த நவம்பர் இறுதியிலிருந்தே உங்களுக்கு அவர் முழுவதுமாகவே பிளஸ்ஸாக செயல்பட போகிறார். இதன் மூலமாக இந்த நவம்பர்லேருந்தே உங்களுக்கு ஏழரை சனியோட தாக்கம் அப்படிங்கிறது முழுவதுமாகவே குறைய போகுது. இதன் மூலமாக அனைத்து மேசராசிக்காரங்களுக்குமே நல்ல ஒரு வாழ்க்கை முறை அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு அமைய போகுது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பொருளாதார ரீதியாக உங்களுக்கு குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தியில் பார்த்தீங்கன்னா குரு பகவான் உங்களுடைய ராசியில் எட்டாம் இடத்துலேருந்து நான்காம் இடத்தை பார்க்கறதுனால ஒட்டுமொத்த குரு பெயர்ச்சி பலன்களும் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கிறதுனால பொருளாதார ரீதியாக ஒரு மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சி அப்படிங்கிறது விரைவில் உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட போகுது. மேசராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த பொருளாதார நிலை தான் அவங்களுக்கு மிகப்பெரிய சிக்கலையும் பிரச்சனையும் காரணமாகவே இருக்குது. கண்டிப்பாக பொருளாதார நிலையில் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது விரைவில் உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட போகுது.
கடந்த காலகட்டங்களில் நல்ல ஒரு வேலைங்கிறது கிடைச்சிருக்காது. ஏதோ ஒரு கிடைக்கிற வேலைக்கு பத்தாயிரம் சம்பளத்துக்கோ பாஞ்சாயிரம் சம்பளத்துக்கோ பிடிக்காத ஒரு வேலையை குடும்ப கஷ்டத்துக்காக வேறு வழியே இல்லாமல் செஞ்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் படித்த படிப்புக்கு ஏற்ற மாதிரியும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரியும் நீங்கள் ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி, இல்லை ஒரு ஐடி ஜாப்போ பிரைவேட் ஜாப்போ பேங்க் சைடோ நீங்கள் எங்கே வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அந்த ஜாப் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்க போகுது. கோர்ட்டு கேஸுன்னு ரொம்ப நாட்களாக அலைஞ்சிட்டு இருக்கிற நபர்களுக்கு விரைவில் உங்களுக்கு சாதகமாகவே தீர்ப்பு வரும். சொத்து பிரச்சனையும் உங்களுக்கு சாதகமாகவே முடியும். சனி பகவானினுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது. இதன் மூலம் வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும். ராகு கேதுவால் உங்களுடைய செல்வாக்கு உயரும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலும் சரி இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபரும் தொல்லை கொடுத்துருப்பாங்க. இனி அவர்களுடைய தொந்தரவுங்கிறது முழுவதுமாகவே இருக்காது. இனி தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. வரக்கூடிய நாட்களில் விற்பனை அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயம் உங்களுக்கு ஏற்படும். இனி நினைச்சது எல்லாமே நடக்கும். தொழிலில் வியாபாரம் தடைகள் அனைத்தும் விலகும். லாபம் அதிகமாக கிடைக்கும். முன்னேற்றம் உண்டாகும். வரவேண்டிய பணம் விரைவில் கைக்கு வந்து சேரும். குடும்பத்தில் நெருக்கடிகள் விலகும். செல்வாக்கு அந்தஸ்து உயரும். வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை தரும். தெய்வ சிந்தனை அதிகமாகும். பெரியோர்களுடைய உதவிகள் கிடைக்கும். உறவுகளில் இருந்த சண்டை சச்சரவு முழுவதுமாகவே விலகும். புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும். முடங்கி கிடந்த நிறுவனங்கள் மீண்டும் இயங்கும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை தரும். கடந்த காலகட்டங்களில் மேசராசிக்காரங்களுக்கு திருமண நிலை அப்படிங்கிறது நிறைய பிரச்சனையும் சிக்கலையுமே பெரும்பாலும் சந்திச்சிருப்பீங்க. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஜாதகத்தில் ராகு கேது ஜாதகம், செவ்வாய் ஜாதகம், சுத்த ஜாதகம் இதன் மூலமாகவும் பார்த்தீங்கன்னா நிறைய ஆண்களுக்கு திருமண தடை அப்படிங்கிறது அதிகமாகவே ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. அடிச்சு பிடிச்சி நிச்சயதார்த்தம் வரைக்கும் போனால் கூட அக்கம் பக்கம் இருக்கிறவங்க கெடுத்து வர்றதுக்குன்னே நிறைய நபர்கள் இருக்காங்க. இதையும் தாண்டி தான் பார்த்தீங்கன்னா மேசராசிக்காரங்க கஷ்டங்கள் துன்பங்கள் எல்லாமே பட்டு தான் அவங்க திருமண வாழ்க்கைக்குள்ளே அடியெடுத்து வைக்க போகிறாங்க. விரைவில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது உங்களுக்கு நீங்கள் நினச்ச மாதிரியே நல்ல ஒரு வரன் அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு அமையும். வாழ்க்கை துணையை இழந்த மேசராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம், அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய குழப்பத்தில் இருப்பீங்க. அப்படி இரண்டாவது திருமணம் பண்ணும்போது சொந்தக்காரன் தப்பாக பேசிடுவாங்களா, ஊருக்காரன் தப்பாக நினச்சிருவாங்களா, அவங்க என்ன நினைப்பாங்க இவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்ட்டு நிறைய நபர்கள் வந்து இரண்டாவது திருமணம் பற்றி யோசிக்காம இருக்கீங்க. இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையும் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தை வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்டால் அந்த சொசைட்டியை சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கடினம். நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு மறுவாழ்க்கை அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு அமையும். குழந்தை பாக்கியத்திற்காக இயங்கிய மேசராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு மேரேஜ் ஆகி மூணு வருஷம் ஆகுது சாமி, அஞ்சு வருஷம் ஆகுது, எட்டு வருஷம் ஆகுது, நாங்களுக்கு போகாத ஹாஸ்பிட்டல் இல்லை, பார்க்காத ட்ரீட்மெண்ட் இல்லை, வாரத்தில் மூணு நாள் கோயிலுக்கு போய் வழிபாடு செஞ்சு வந்துட்டு இருக்கோம், ஆனால் எங்களுக்கு குழந்தை பாக்கியமே இல்லை சாமி அப்படின்னு நிறைய நபர் சொல்றீங்க. கண்டிப்பாக வரக்கூடிய ஒரு ஆறு மாதங்களுக்குள்ள நிச்சயம் உங்களுக்கு விரைவில் உடல் சார்ந்த பிரச்சனை அனைத்தும் முழுவதுமாக நிவர்த்தியாகி நிச்சயம் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது விரைவில் உண்டாகும்.
வரக்கூடிய நாட்களில் கடினமான காரியத்தையும் சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க. உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து இழுப்பீங்க. மேசராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பு மடங்காக கிடைக்க போகுது. சேமிப்பு அப்படிங்கிறது பல மடங்காக உயரப்போகுது. இதன் மூலமாக கடந்த காலகட்டங்களில் உங்களுக்கு ஏற்பட்ட கடன் பிரச்சனை அனைத்தும் வரக்கூடிய நாட்களில் முழுவதுமாகவே நிவர்த்தியாக போகுது. இனி உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சியாக இருக்க போகுது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா குடும்ப உறவுகளுக்குள்ள நிறைய சிக்கலும் பிரச்சனையும் பங்காளி சண்டை இந்த மாதிரி எல்லாமே வரக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே உள்ளது. முடிஞ்ச அளவுக்கு சண்டை சச்சரவு வரக்கூடிய வாய்ப்பு இருக்கும் பட்சத்தில் உடனடியாக அவற்றை தவிர்த்து சற்று வெளியேறுவது மேசராசிக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லாத பட்சத்தில் நிறைய மன கஷ்டங்கள், மன பிரச்சனை, சண்டை சச்சரவு இதன் மூலமாக உங்கள் வாழ்க்கைக்குள்ள நிறைய சிக்கல்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் அதிகமாக உள்ளது. முடிஞ்ச அளவுக்கு தவறான உறவு என்று தெரிந்தால் அந்த உறவை விட்டு கொஞ்ச நாட்கள் மட்டும் விலகி இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது.